இஸ்ரவேலில் என்னும் தேசத்தில் சவுல் என்னும் ராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்நாட்களில் பெலிஸ்தர்களும் இஸ்ரவேலர்களும் போரிட்டுக் கொண்டிருந்தனர். பெலிஸ்தியரின் வீரன் கோலியாத் எப்போதும் இஸ்ரவேலியர்களை கேலி செய்து அவமதிப்பான். அவனுடைய உயரம் ஆறு முழம் ஒரு ஜான்.
அவன் தன்னுடைய தலையில் வெண்கல சீராவை அணிந்திருப்பான். ஐந்தாயிரம் சேக்கல் நிறை கொண்ட வெண்கலத்தாலான போர்க்கவசத்தை தரித்துக் கொண்டிருப்பான். ஒருநாள் தாவீது என்னும் இளம் வாலிபன் போர்க்களத்திற்கு தன்னுடைய சகோதரர்களுக்கு உணவு கொடுக்க வரும்பொழுது கோலியாதின் அவமதிப்பைக் கேட்டான். தாவீது அவனை எதிர்த்து சண்டையிட தீர்மானித்தான். சவுல் ராஜா தன்னுடைய கவசத்தை தாவீதுக்கு கொடுத்தார். ஆனால் தாவீது அதை வாங்க மறுத்து கல் எறியும் சாட்டையும் ஆற்றிலிருந்து ஐந்து கற்களை எடுத்தான். அப்பொழுது கோலியாத் தாவீதை கிண்டலிட்டான். அதற்கு தாவீது, நீ வாள் ஈட்டியுடன் வந்தாய், நான் கர்த்தருடைய பெயரால் வந்தேன் என்று சொன்னான். தாவீது கல் எறியச் சாட்டி ஒரு கல்லை எடுத்து கோலியாதின் நெற்றியில் எறிந்தான். கல் கோலியாதின் நெற்றியில் பட்டது. அவன் நிலத்தில் விழுந்து இறந்தான். பெலிஸ்தியர்கள் பயந்தனர். இஸ்ரவேலர்கள் வெற்றியடைந்தனர். தாவீதின் தெய்வ பக்தி, நம்பிக்கை மற்றும் துணிச்சல் இஸ்ரவேலருக்கு பெரிய வெற்றியை தந்தது.